இரநூத்தி முப்பது ஐம்பத்தி மூணு. ஒரு அஞ்சு மணி நேரம் சேர்த்தி ஓடி இருக்கும். கேபிளுக்கு தானா?
என்ன உள்ள கொண்டாந்து இருக்கிறது பார்க்கலாரு.
கேபிள்
என்னாச்சு, கேபிள் கட் ஆகி போச்சா?
கேபிள் தேஞ்சு போச்சுண்ணா. அந்த வரம்பு கழட்டி பார்த்தேன்.
ஆ
இப்போ சதுரத்துக்கு சதுரமாக இருக்கிறதெல்லாம் தேஞ்சு போச்சு, ரவுண்டாக இருக்குது.
ம் எதில் இங்கேயா அங்கேயா?
அதனால் இதில் தான்
ரைட்டு இருக்குதா?
ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கு.
இதை சுத்தம் பண்ணி சரி பார்க்கலாம்.
ம் சரி.
அரிசி சட்டி ஏதோ ஒன்று
எடுத்துப்பா. கார காரோட சட்டி தாங்க பாஸ்.
சட்டி
காரோட சட்டிக்கு எடுத்துட்டா அந்த இது மாதிரி இருக்கும் பாரு, ஆட்டோக்கால் மாதிரி. நீங்கள் ஃபில் பண்ணுறோம்ல.
ம்
ம் oil சர்வீஸ் நம்ம க்ளீன் இல்லாமல் வேறு ஆட்டி விட்றதில்ல. கம்பெனி மெக்கானிக்கல் விட்டு வேலை முடியுது எப்படி அவரே பார்த்துக்கலாம்.
கம்பெனிக்கு நான் தான் போகிறேன்.
அப்புறம் அதான் அதான் கம்பெனி ரெக்கார்டு
அங்கே இன்ஜின் வேலை செஞ்ச கம்பெனியில் இன்ஜின் வேலை செஞ்சாலே இவர் இல்லாதங்க செய்கிறதில்ல யாரும்.
செய்கிறதில்ல.
கம்பெனிக்கு நான் தான் போகிறேன்.
துணின்னு எடுத்தா தாங்க, அப்படி கொடுத்தா இப்படி தாங்க.
டீசல்னு
ஒரு துணி ஏதாவது அந்த கட்சி மாதிரி கிடச்சி பாரு, அதான் கீழே கிடக்குது
இப்போ அது தேய்ச்சி போட்டது தான் லேட்டஸ்டாண்ணா.
லேட்டஸ்ட்டு.
அந்த க்ளோஸ்ட் ஆக்சில் தானே?
ம் அந்த வந்து திரும்புறதும் டான் ஆக்சில், இது திரும்புறதும் நல்லா திரும்பும், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
இங்கே வண்டி எதுவும் கொடுக்குற மாதிரி இப்போ தானே வந்திருக்குது, இப்போ தானே வந்திருக்கு
அப்படியா?
மற்ற பிராண்டில் நிறைய வந்துருச்சு க்ளோஸ்ட் ஆக்சிலு.
இது. ஆமாம், இதில் வந்து இப்போ தான் வந்திருக்கு,
இப்போ டாய்ஸ் பரில் வந்து இப்போ தான் க்ளோஸ்ட் ஆக்சில் வந்துருக்குது. இப்போ வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குமாண்ணா?
அவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான் இருக்கும்.
அது இப்போ எடுக்கிறது இப்போ தான் அதிகமாக எடுக்கிறாங்க, இதுவரெல்லாம் அதிகமாக இல்லை,
என்ன
ஏன்னா oil seal complaint இத்தனை நாளாக வரல.
நிறைய எடுக்கிறாங்க. இப்போ போகிறது முக்கால்வாசி அதுதான் போகுது.
நம்மளை கூட்டிகிட்டு போய் ஓட்ட சொன்ன அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ட் ஆக்சில் தான் இருக்கும்.
ஓட சொன்னார்ல, ஓட சொன்னார்ல, அப்புறம்
ஆ
ஓட்டிப்பார் அப்படின்னாரு. இவன் எடுத்துக்கிட்டு போனோம் புருன்னு புருன்னு. அப்படியாப்பா சாமி கொஞ்சம் மல்ல போடாப்பா
ஆ ஆ
ஓட
ஏன்னா அஞ்சு கீர் இருக்குது சட்டில்.
ஆ அஞ்சு இருக்குது, செட்டில் இருக்குது உங்களுக்கு.
அஞ்சாவது கீர் போட்டால் அப்புறம் மூ மூணு நாலு கீரில் ஓட்டுறதுக்கு அஞ்சு கீருக்கு ஒன்று வாங்கி போகுதுல்ல.
நான் விட்டு அப்படிங்கிறாரு. அவன் விடமாட்டேன் சரி சரி ஓனர்னுக்காரு ஓட்டு நீ அப்படிங்கிறாரு. நான் சொல்லிட்டு இருந்தேன், அப்ப நீ இன்னும் ஓட்ட வேண்டா போதும், திருப்பி நிறுத்து வா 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 அப்படின்னு உள்ள உட்கார வச்சுக்கிட்டாரு.
ஆ
எவ்வளோ நேரம் எங்கே ஆளே நம்ம அத்தனை தாட்டி ஃபோன் பண்ணால் வரமாட்டாங்கிற அப்படின்னாரு.
எங்கே பிடிச்ச அப்படிங்களே?
நான் கம்முன்னு
நாங்கள் ஸ்பேர் வாங்க போனோம்ல ஒரு நாள்,
ம்
அன்னைக்கு பிடிச்சிட்டாரு.
அன்னைக்கு பிடிச்சிக்கிட்டாரு.
ம்
எங்கே வண்டி கூப்பிட்டா வரல, சின்ன வண்டி வந்துருக்குது பாரு அப்படின்னாரு.
ம் ம்
நான் சின்ன வண்டி அங்கே இருக்குன்னா அதெல்லாம் சமாளிக்க முடியாதுண்ணா, சின்ன வண்டிக்கெலாம் பெரிய வண்டிக்கு வேணால் வாய்ப்பு இருக்குண்ணா, இது வேணால் எடுத்துக்க எடுத்துக்க அப்படின்னாரு.
ம் ம்
எடுத்து இப்போ நல்லா தான் இருக்குது.
ஒருத்தனுக்கு காப்பி ரைட்ஸ் கிளைம் ஆகி போச்சு ஒரு சேனலு.
உங்களோட ஓடிட்டு தான் இருக்குதா?
ம் போட்டால் தானே.
ஆ ஆ
உழவுக்கு போனால் வீடியோ எடுத்து போடலாம்.
ஆ
உழவுக்கே இப்போ போகிறதில்ல, சும்மாவே தான் நிற்கிது.
உலக போகிறது இல்லையா?
பன்னெண்டு நாள் ஆகுது வீடியோ போட்டு.
அண்ணா உழ உழ இப்போ பார்த்தீங்கன்னா முழு நெல் அறுத்தா தாண்ணா.
ஆ ஆமாம், இல்லை நம்ம பயிர் நட்டு போட்டாங்க.
அப்புறம் இங்கே ஒன்று ரெண்டு வாங்கி சுத்தம் போட இருந்துச்சு, ஒன்று ரெண்டு ஓட்டணும், அவ்வளோதான்.
ம்
ஸ்பெஷல் இருந்துச்சுன்னா ஏதோ வாழைக்காடு இந்த இடத்துல பிடிச்சிருப்பேன்.
வேண்டாம் சாமி நம்மளுக்கு,
வண்டி சப்போர்ட் பண்ணல,
ம்
வேணாம் வேணாம் பேசல வேண்டாம்.
ம் ஸ்பெஷல்னா அது இன்னும் கொஞ்சம் நின்று போகும். இது நாலு மணி நேரம்னா அது ஏழு மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். மீதி காடெல்லாம் ஓட்டலாம்ல, செவ்வாழை இதுக்கு தான் கொஞ்சம் சிரமம்.
மீதிக்கு ஹீட் அடிக்குதுண்ணா.
ம்
ஓட்டுறதுக்கெலாம் நல்லா தான் இருக்குது.
ஆ
ரொம்ப நேரம் ஓட்டினோம்னா இதாகுது, சூடு வருது.
சூடு வருதா? ஆ
அது வரும், அது வராது எப்படி இருக்கும்? அது டீசல் இல்லையாண்ணா கணிஞ்சது.
ஆயில் சுத்தமாக இதை கழுவி விடுங்க. மறுபடியும் வந்துச்சுன்னா பேக்கிங் இடையில கூட மாற்றி விட்டுலாம்.
சரிங்க.
சுத்தமாக கழுவி விட்ருங்க.
ம் அதெல்லாம் கண்ணுக்குது, அடி அடித்து பிச்சுக்கிட்டு போயிடாது.
அடித்து பிச்சுட்டு போட்டோம். அப்புறம் மறுபடியும் லீக் ஆச்சுன்னா நான் கூப்பிடுங்க. ஆயில் லீக் ஆகிறது கூடாதீங்க.
சும்மா லைட்டாக அப்படியே கணிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
அதான் தான்
நான் சரி சர்வீஸ் பரவ அப்படியில் பண்ணி
நான் அந்த பம்பில் வெள்ளை கலர் இது சுற்றி டேப் சுற்றி போட்டோம்லண்ணா, அதுக்கு இது ஏதோ வீக் ஆகி சட்டுக்குது அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு இருந்தேன்.
இல்லை இல்லை அதில் இல்லை, ஆயில் தான் வந்துருக்கு.
இல்லை, ஆயில் தான் இது, கருப்பு ஆயில் தான் தெரியுது.
ம்
இது மேலே வால்டோர் கப்புலேருந்து தான் வந்துருக்கு.
அது பேக்கிங் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதுமாரி வரும்.
இது பாருங்க, இந்த இல்லை மேல் கப்புலேருந்து தான் வருது. மீதி அந்த ரெண்டுலேயும் வரல, சென்டர்லேருந்து தான் வருது.
ம்
இது சுத்தமாக டீசல் போட்டு கழுவி விட்டு வந்து நீ போட்டுவிட்டு இது எங்கேப்பா நீ இது எடுத்து போடுற, ஒன்று வேணால் போட்டு விட்றாங்க அப்படின்னா எத்தனை பேர் கேட்டு போட்டாங்க தெரியுமா என்ன? யூடியூப்ல வர அட ஏப்பா நீ வேற.
மா இந்த இந்த கூத்த கேளுனா மாலை கழட்ட போனேன் கூடுதுறையில்.
ஆ ஆ
கூடுதுறையில் மாலை கழட்ட போனா போட போனேண்ணா, மாலை போட போனேன்.
ஆ
முக்கால்வாசியெல்லாம் கழட்டிகிட்டு இருந்தாங்க.
ஆ
ஒருத்தன் என்னையே குறு குறுன்னு பார்த்துட்டு இருந்தான்.
ஆ
சரி யாரோ பார்த்துட்டு போகிறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு நின்றுக்கிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருந்தாங்களா, உடனேயும் அண்ணே நீ தானே அது அப்படின்னா, என்னடா நீ தானே அதுங்கிறான், எவா என்னடா சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு கம்முனே நின்றுட்டு இருந்தேன்னா, வீடியோவில் நீ தானே அந்த வீடியோ போடுற, நானும் உங்கள் ஆள் தான், நானும் டேக்டர் வச்சுக்கிறேன் அப்படின்னானா, சேர்றாப்பா இந்த அளவுக்கு இருக்குதா, அன்னைக்கு தான் தெரியும்.
நிறைய பேர் கஸ்டமர் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க, என்னப்பா நீ இதில் எடுத்து போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு. அட ஏப்பா நான் எங்கே எடுத்து போகிறேன், அங்கே போனால் வண்டிக்காரரை எடுத்து போடுறாரு.
ஏன்னா இப்போ டீசலு இன்னும் கம்மியாக போகிற மாதிரி வச்சுக்கலாம்ல?
கம்மியாக போகணுமா வண்டி லோடு ஆகும்ல,
இல்லை, இப்போ இப்போ ஒரு ப பேலர்லாம் ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா
இழு இருக்கிற
அதுக்கெல்லாம் கம்மியாக தான் போகும்.
அது நீ சொல்லவே தேவையில்லை. லோடு
அது அது கம்மியாக தான் போகும்.
பத்தாயிரம் தான் ஓடுது.
நீ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் பேத்துக்கெல்லாம் கம்மியாக தான் போகும்.
பத்தாயிரம் எவ்வளோண்ணா போவோம்?
என்ன மணிக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை.
இருக்கிறதுலையே கம்மியாக போகிறது அது ஒன்று தான்.
நீ ஹெச்பி இது வைக்க வைக்க டீசல் போகும்.
அதில் அவ்வளோ ஆர்பி வைக்கக்கூடாது இல்லை.
அதுக்கு அவ்வளோ தேவையில்லை. இல்லை பேலர் வச்சுருக்கிறீங்களா?
ம். இல்லை இல்லைண்ணா, இனிமேல் தான் பார்ப்பேன்.
அது எங்கன்னா ஓடுன்னு சீசன் பத்து நாளைக்கு ஓடுது, அப்புறம் அவ்வளோதாண்ணா. திருப்பி எங்கன்னு எடுத்துகிட்டு சுற்றுறோம். அதனால் வீட்டில் கட்டி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் துருப்பு தானே ஏறிட்டு இருக்கேன்.
அது
பணம் தானே போகும்.
அது வந்து அங்கங்கே போய் ஓட்டணும்.
ம் அப்படி கட்டுப்படி ஆகும்.
ஓட்டினா தான் அது கட்டுப்படியாகும்.
சும்மா எடுத்து வச்சுருந்தீங்கன்னா க கட்டுப்படி ஆகும்.
நீ இங்கே இந்த இங்கே மட்டும் ஓட்டிட்டு நீ ஒரு பத்து நாளைக்கு ஓட்டுறியா, அதுக்கப்புறம் நிறுத்தி வச்சுட்டீங்கன்னா அது எல்லாம் பிடிச்சி போயிடும்.
ம்.
பேரிங் கீரிங் எல்லாம் போயிடும்.
ஆமாம்,
அதெல்லாம் சேர்த்து துளி துளி பே ஃபேனாட்டம் பேரிங் தான் வருது.
அதனால் என்னங்கிறன்னா நம்மளுக்கு அந்த தொழில் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். புழுதி பறக்கிறது.
அதுவும் இல்லாத வந்து ஊருப்பட்ட பேலர் ஆகிப்போச்சு எல்லா பக்கமும் நிறைய இருக்குது.
ம் மீன் நம்மளுக்கு மட்டும் தான் கொஞ்சம் இது ஒட்ட முடியும், வேறு எங்கேயுமே ஒட்ட முடியாது.
இப்போ இங்கே ஒரு ஜாண்டி வச்சுருக்க அப்படி இல்லை, அவர் கூட வச்சுருக்க அப்படி தானே.
ம் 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 தெரிஞ்ச பையன் தான் அவனு.
எல்லாருமே வச்சுருக்குறாங்க.
ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா இருக்கிறாங்க. கட்டாயி பஸ் தெரியுதா? இந்த கிளாம்பு ஒன்று டேப்பா போட்டு இதா இதா
ம். எங்கே கட் ஆகி போச்சு? வைப்ரேஷனில் கட் ஆகி போச்சு.
ம்
அப்புறம் மூணு அடிச்சுட்டு வந்துடலாம். கூண்டு மட்டும் மாற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு.
பூண்டு கேட்குறியா? அது நான் என்ன பண்ணி தரவா? அதிலெல்லாம் நான் குறை சொல்லலை உனக்கு. பூண்டு வேணுமா போட்டு தரேன். இந்த இந்த நீ எந்த பூண்டு வேணால் போட்டுக்க, ஆனால் இந்த இந்த டே இது மட்டும்
ஆத்தூர் கூண்டு தான் போடணும்.
ஏன் நம்ம கூட
கேட்காத.
ஆனால் இந்த கூண்டு என்னமோ எனக்கு செட் ஆக மாட்டேங்குதுண்ணா. ஆத்தூர் கூண்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆத்தூர் குண்டா தான் பிரச்சனை இல்லை. அது ஏகப்பட்ட காசு ஆகுமே போடுறதுக்கு.
ஆனால் பழைய பழசு பிடிச்சி போட்டுக்கலாண்ணா. நிறைய பேர் நம்ம பக்கத்தில் கொண்டு வந்து சும்மா வச்சுருந்தாங்கண்ணா. நான் முத்தாட்டம் உடச்சாட்டாண்ணா.
ம்
தண்ணி கொஞ்சம் கூட அண்ணா வத்தல் போட்டுருப்பார்.
டைம் ஏற்றலாம்.
ஆ ஹவுசிங்
எல்லாத்துலேயுமே கிரிப்பர் ஏற்றலாம். எல்லாமே கேப் இருக்கும், பல்லு இது இருக்கும். கிரவுண்ட் பினியன் மாற்ற வேண்டியது வந்தாலும் வரும் அது.
ஏன்னா கிரவுண்டுன்னு கழட்டுனா சவுண்டு வருமா? மரம் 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 மரம்.
ம்
கம்பெனி ஃபிட்டிங்ஸுக்கு நாம் கழட்டி பண்ணால் சவுண்டு வரும்.
அப்படிலாம் அது இல்லை இல்லை வண்டியில் ஏற்கனவே வந்திருந்தால் அது வரும்.
ஐயா சவுண்டு வருதா?
இல்லை நம்மளது இல்லை கேட்குறேங்க.
கழட்டி மாட்டினாலும் சவுண்டு வராதுண்ணா.
ஆ
அது வந்து கரெக்டாக ஆயில் மாற்றாத இது மாற்றாத விட்டு தேய்மானம் ஆயிருந்துச்சுன்னா சவுண்டு வரும்.
ம்.
ஆயில் இல்லாத ஓட்டினா அப்புறம்
ஆயில் இல்லாத ஓட்டி அந்த பல்லு வந்து சைனிங் போயிருந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் அந்த சவுண்டு நிற்காது.
ம்
தேர்டு டாப்பில் சவுண்டு வந்தே தீரும். நீங்கள் அதை நெருக்காத்தணும்னா கிரவுண்ட் பின்னின்னு தான் மாற்றணும். கிரவுண்ட் பின்னின் மாற்ற அது ஒன்றும் ஆகாது. ஆனால் பல்வானில் எப்படி வருது ஓயன்னு அது ஒன்றும் ஆகாது.
ம் ஆ ஆமாம்.
எனக்கு சவுண்டு அரெஸ்ட் பண்ணணும்னா கிரவுண்ட் பின்னின் மாற்றணும். மாற்றினா நிற்கும்.
வண்டி ஒரு நாலு மணி நேரம் ஓட்டிகிட்டு இருந்துன்னா டப்புன்னு டீசல் இல்லாதங்காட்டி வண்டி அப்படியே நின்றுச்சு.
ம்
அப்படியே வண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடவே விடல.
ம் ம்
அப்படியே ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். மூணு நாள் கழிச்சு போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம், வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
அப்புறம் எல்லாம் டீசல் ட்ரை ஆகிருக்கும்.
டீசல் ட்ரை ஆயிடுச்சா இல்லை அந்த பிஸ்டன் எல்லாம் போய் அப்படியே செட் ஆகி நின்றுக்குச்சா?
செல்ஃபை செல்ஃபை அடிச்சு அடிச்சு நிற்கிது.
இது இதா?
ஆ, நான் என்னமோ ஏதோ ஆகி போச்சு.
அப்புறம்
பேட்ரி சாவியும் ஆஃப் பண்ணி தான் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ஆ
எங்கடா சாவியில் பேட்டரியிலேருந்து சார்ஜெல்லாம் உறிஞ்சி பிடிச்சாட்டுக்குது அப்படின்னு பார்க்குறேன்.
அப்புறம்
அப்புறங்க கொஞ்ச நேரம் அகாட்டி காட்டி ஆட்டி இதில் கை வச்சு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிக்கிச்சு.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தா டீசல் இல்லை. அப்புறம் சோக்கை போட்டு பொழுங்கி அடித்து எடுத்துட்டேன். ஸ்டார்ட் ஆகிக்கிச்சு. இல்லை அந்த கம்ப்ளைண்ட் வருமாங்கிற அப்படி ஒரு நாள்
அதெல்லாம் எதுவும் வராது. டீசலுக்கு இது கம்மியாக இருந்து ஏருக்கு பிடிச்சிருக்கும்.
ஏர் பிடிச்சிருந்தாலும் அப்படி மூவ் சுத்தே வாங்கலை, அப்படியே பிடிக்குது.
ஆனால் இன்ஜினே மூவ் ஆகலைன்னா அடிக்கவே இல்லையே. டப்பு டப்புன்னு அடி ம் அப்படி நின்னுது, அப்படி அப்படி நின்னுக்குது.
ஆ,
அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃப் மோட்டருக்கு பிடிச்சிக்கும். இல்லைன்னா பேட்டரி வந்து டவுனாக இருக்கும். ரெண்டில் எது ஒன்று தான். இன்ஜினில் அப்படி பிடி பிடிக்காது.
பேட்ரி அப்படியா?
இன்ஜினில் அப்படியெல்லாம் பிடிக்காது. எம்படத்தே கார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேட்டரி மாற்றினேன்.
ஆ,
நல்லா ஓட்டி கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இது பண்ணால் நீ புது பேட்டரி போட்டீங்கனாலும் ஏ ஏ ஏ அப்படின்னு அணைச்சி தான் எடுக்குது. அப்புறம் பார்த்தா செல்ஃப் மோட்டர் தான் பிரச்சனை.
அது கார்பன் தேஞ்சு போயிருக்கும்.
அது வந்து புஷ்ஷு இந்த இதெல்லாம் வந்து ஹீட்டானால் பிடிக்கும்.
ம்.
பிடிச்சுன்னா அது மாதிரி ஆகும், பிடிச்சி நின்றுக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ செல்ஃப் மோட்டர் ஒரு சர்வீஸ் பண்ணி போடுங்க.
செல்ஃப் மோட்டர்லாம் புதுசாக எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டேண்ணா.
ஆ
அதெல்லாம் வண்டி வாங்கினதுமே அந்த வேலையெல்லாம் முடிச்சு விட்டேன்.
அது இடையில கூட ஏதோ பேரிங் போயிடுச்சுன்னு மாற்றி விட்டோம். இடையில கூட
அதெல்லாம் வண்டி வந்த உடனே மொதல் வேலையே அதுதான். அதே டைம் வைக்கணுமே எல்லாமே க கிச்சன் பண்ணி விட்டேன்.
சளி கட்டாய பிடிக்க மாட்டேங்குதே.
ஆமாண்ணா பனி
ஆயில் ஊற்றின போனல் தான் அங்கே இருக்குதுப்பா.
டீசல் ஊற்றணும் போன.
ஆ, டீசல் ஊற்றின போனல் எடுத்துகிட்டு வா.
எது எது அதை பண்ணால் ஏதோ ஒன்று இருக்கும்.
இன்ஜின் ஆயில் தானே.
என்ன ரேட் வருது?
அறுபது ஹெச்பி தான். அது தெரியல இப்போ புது ரேட்டு என்னென்னு. இப்போ எல்லாம் ஜிஎஸ்டினால கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்கும்.
ம்
எவ்வளோன்னு தெரில, ஒரு பன்னெண்டு ரூபா ரேஞ்சு வரும்னு நினைக்கிறேன்.
பன்னெண்டு லட்சம் வருங்கிறீங்களா?
ஆ
ம் அப்படி இருந்தால் கூட பார்க்கலாம்.
ஆ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கருபத்துக்கு பிரச்சனையே கிடையாது.
ம் கம்முன்னு வச்சுக்கல. இது இது இருந்துட்டு போய் இதெல்லாம் கொடுக்குறாப்புல இதெல்லாம்
இது இருந்துட்டு போகுது, நீங்கள் அது எல்லாமே வாழைகளை எல்லாமே ஓட்டிக்கலாம்.
ஐயோ
பெசல் கிருப்பிலிருந்து எல்லாமே இருக்குது, ஏ டு ஜெட். நீங்கள் எந்த வாழை வேணாலும் நிற்கலாம்.
பார்த்தோம்.
சரி. ஓன ஓ அன்னைக்கு அந்த சின்ன டிராக்டரு
எழுபது தேவையில்லை உங்களுக்கு, அதே போதும்.
எழுபதுல வேண்டாம்னா டீசல் ஊற்ற முடியாது, அதெல்லாம் பட்டையை போ.
உங்களுக்கு ஐம்பது வந்து ஐம்பது வந்து அறுபது ஹெச்பி அது.
சரி
ஆனால் வந்து இப்போ சிஐடி இன்ஜின் வர்றதுனால வந்து அறுபது ஹெச்பின்னு கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்.
ஐம்பது ஹெச்பியா அது வந்து அறுபது ஹெச்பி இன்ஜினு எல்லாமே அறுபது ஹெச்பி. ஐம்பது ஹெச்பி நேம் பிளேட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு ஐம்பது ஹெச்பின்னு தான் வரும்.
ம்
ஆனால் அது அறுபது ஹெச்பி, இந்த ஹெச்பி அளவுக்கு மேலே வேலை செய்ய எழுபதும் அதுவும் ஈக்குவலாக ஓடுது வாழை மரம்.
ஸ்பெஷலில் க்ரீப்பர் ஆப்ஷனில் வந்து அது அதிகம் பண்ணிட்டாங்க.
ம் அதிகம் பண்ணிக்கிட்டாங்க. இன்ஜினோட இது எல்லாமே டார்கெட் அதிகம், எழுபதோட பவர் இருக்கும் அல்ல அதிகம்.
புல்லிங் பவர் அதிகம்.
உங்களுக்கு எழுபதும் அது ஈக்குவலாக ஓடுது. ரெண்டும் ஒரே டீசல் தான் போகுது.
ம்
அதே ரொட்டோட்டர் அதே இது ஓடுது சூப்பராக. நிறையா வண்டி இப்போ இப்போ ஒரு கிட்டத்தட்ட இந்த வாரத்துலேயே ஒரு ஆறு வண்டி ஏழு வண்டி கொடுத்துருக்காங்க.
சரி, நாளைக்கு இது நோய் முடிஞ்சதும் போய் அண்ணனை பார்த்து பேசிட்டு வந்துட வேண்டியது.
பேசுங்க, பேசுனீங்கன்னா அது மாதிரி ஒரு வண்டி எடுத்துட்டீங்கன்னா போதும் உங்கள் லைஃபுக்கே.
போதும், லைஃபு போதும். என்ன பண்ணுறோம் நம்ம வேறு எதுவும்
நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்து நீங்கள் செலவு பண்ணி அது பண்ணி இது பண்ணுறதுக்கு ஒரு வண்டி எடுத்துட்டீங்கன்னா உங்கள் லைஃபுக்கே போதும். உங்கள் பயணத்துக்கு பிரச்சனையே வராது. டீசல் மைலேஜ்னு இது எல்லாமே பக்காவாக இருக்குது. நீ அஞ்சு கலப்பு அஞ்சு கலப்பு சும்மா படம் காட்டுது. சும்மா அந்த பிரேம இந்த அந்த கலப்பையெல்லாம் பிரேம அளவுக்கு விட்டீங்கன்னா கூட அப்படியே போயிட்டு இருக்குது.
நாங்கள் ஒரு சோனாலிக்காவில் எடுத்துகிட்டு வந்து விட்டு
இப்போ நான் என்ன நினச்சப்ப நம்ம பின்னாடி புஸ்ஸில் மாற்றி விடும்போது இந்த இந்த காடு ஓட்டுனேன் அப்படியே கீழே உக்காந்துக்கிட்டேன்.
ஏ ஏ
நல்லா
ஆர்பிஎம் வச்சு வரு வரு நைட்டில் ஓட்டிகிட்டு இருந்தார். வந்தேன் கரெக்டாக பதிமூணு ஆர்பிஎம் தான் வச்சேன்.
ஆனால் அப்படியே முழுவுதுண்ணா, அப்படி
ஏ
அஞ்சு கலப்பைக்கு பதிமூணு ஆர்பிஎம் வச்சேன்னா
மேலே மண் மேலே வந்துருதுண்ணா, அப்படி போகுதுண்ணா.
முழுது அப்படியே நின்று இழுக்குது. ஏ
நெட்டோடத்தை விட்டே வயல் பெரிய வயல்
பட்டன் மட்டும் இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுனாண்ணா இன்னும் பிரி பிரின்னு பிரிக்கும்.
அது. அதான் பாருங்க, மண்ணை மேலே ஏறி இருக்கும் பாருங்க. அதான் அங்கே அந்த கொண்டை பாருங்க.
அதுதான் நீங்கள் இதுலேயே எப்படி
சரிங்க சரிண்ணா.
நீங்கள் அதை இதையும் பண்ணுறதுக்கு
பன்னெண்டு வருதுங்கிறாரு.
அது ஏதோ பத்தஞ்சு குறைச்சிருவார் சொல்லுவார். பன்னெண்டு தான்
ம் எடுத்துரும். என்ன ஆனால் அதிகமாக நம்மளுக்கு லோன் வேண்டாண்ணா. ஒரு மூணு ரெண்டு இப்படி கட்டுற மாதிரி மட்டும் போட்டுட்டு மீதி கையிலே கட்டிப்பாங்க.
அவ்வளோதான். நீங்கள் கட்டி ஒரு வண்டி எடுத்துட்டீங்க, நீங்கள் எல்லா காடும் ஓட்டிக்கலாங்க. நீங்கள் எதுவும் ஓட்ட முடியாத, நீங்கள் பெரிய ஹையர் ஹெச்பிக்கெலாம் போகாதீங்க, தேவையே இல்லை.
ஏன்னா அதுதான் என்னங்கன்னா நம்ம அதிக அமௌண்ட்டு போட்டு கட்டிக்கிட்டு கட்ட முடியாத போனால் தொந்தரவாகி போயிடும்.
ம் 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 ம்
அதனால் அமௌண்ட்டை குறைச்சிட்டு கொஞ்சம் கச்சிதமாக போட்டுக்கிட்டோம்னா போதும்.
போதும்,
இல்லையா ரெண்டு மூணு சீட்டு எடுத்துனாச்சு கை நெட்டாக கூட எடுத்துக்கலாம், தொந்தரவு இல்லாத போதும்.
வேலையும் முடிஞ்சு போச்சு. ஆ ஆ
ஆமாம், இந்த நம்மளுக்கு எனக்கு வந்துன்னா நான் ஆரம்பத்துலேருந்து அது என்னுடைய கருத்து வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
ஃபைனான்ஸு பேங்க் லோனு போயிட்டு அவங்கள்ட்ட பதில் சொல்லிக்கிட்டு நாலு நாள் ஒரு நாள் ஆகி போய் தவணை.
அவன் அந்த மாதம் கண்டா கரெக்டாக ஒன்றாந்தேதி ஆனால் டானு வந்துடுவான்.
ஆனால் அந்த எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த விடிய விடிய தூக்கமாக வராது.
ஆ
அந்த பாஞ்சு நாளைக்கு தூக்கமாக வராது.
எங்கடா வந்துடுவானே என்றா பண்ணுறத.
ஆ அது அது நமக்கு அது பிடிக்காதுண்ணா.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இல்லாதெல்லாம் பேசுவான்.
அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க.
கடு.
அதனால் என்னங்கிறேன்னா கம்முன்னு போட்டாட்டா கட்டுறோமா எடுக்கிறோமா ஓட்டுறோமா அதான் நின்றுக்கணும்.
ம் ம் ம்
இப்போ ஓடுதா ஓடலையே கம்முன்னு வீட்டில் தான் நம்மளை யார் கேட்குறா?
ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க.
ஆ அதான் இருந்துச்சுன்னா பயந்து பயந்து கட்டிட்டு திரியணும்.
பயந்து பயந்து கட்டோம்னா அது பெரிய தொந்தரவு. நாளைக்கு அவன் வந்து பெரிய ஒன்றாந்தேதி ஆனால் வந்து ரிஸ்க்கு.
வேணாம் வேணாம்.
திருப்பி பெருசு இருந்தால் கூட இதாகும்.
ஆ
அப்படி அப்படி
கேபிள் வாங்கிட்டு வந்து புதுசாக போட்டு
நீ ஓட்டுறதா இருந்தாலும் ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் மண் போகாத இருக்கணும், புழுதி மண் பறக்காத இருக்கணும்.
அது ஒன்றாகாது. அது அது எங்கே அந்த தளவை கட் பண்ணி கூட அதை நசுக்கி சொறி விட்டுக்கலாம்.
அதை நான் பார்த்து நான் டீப் கூட சொல்லி விட்டு ஓட்டிக்கிறேன்.
சரி ஓகே. அப்படி இல்லைன்னா கிரீஸ் இருக்குல்ல, கிரீஸ் வந்து மேலே இப்படி வச்சு ஃபுல் பண்ணி விட்டீங்கன்னா உள்ளே இறங்காது.
ஆமாம் வச்சு வச்சு இறங்காது. ம்
அந்த ஓட்டையில் இறங்காது இருந்தால் போதும். வேற என்ன ஆகுது? ஒரு போய் தண்ணி அடிக்கணுமே.
அதை நான் கழுவி விட்றேண்ணா,
ஆ
நான் ஒன்றும் தேவையில்லைங்க.
கழுவி விட்றேன்.
ஆயில் சர்வீசிங் லெவலாக வேலை
மிஷின் இருக்குது, மிஷின்
ஆ அவ்வளோதான்.
முடிஞ்சுதா
ஆ
போட்டு பிடிச்சி விட்றேன்.
விட்டு நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
அதெல்லாம் இது வச்சுருக்கிறேன், கன்று வச்சு போட்டாங்க.
ம் நான் புகை பாரு எத்தனை வருதுன்னு இதில். முன்னேத்துக்கு இப்போ இது குறைஞ்சி வருது வருது இந்த அலையில் வருது. இந்த இது பெண்ட் ஆகி போச்சு. நீ இது அடிச்சுட்டீங்களான்னு எல்லாம் பெண்ட் ஆகி போச்சு. ஏற்கனவே இது அடிச்சதா
அப்படியே இருந்தது, அப்படியே வந்தது தான்.
அப்படியே தானே வண்டியோட வந்தது தானே.
பெண்ட் ஆகி போச்சு. சரியா உட்காரலதா. இங்க சூடு குடுக்குன்னு தள்ளுதுங்க. கை வச்சு பாருங்க.
இல்லை இல்லை பார்த்தேன் நான் அன்றைக்கே போக
பேஸ் பண்ண தெரியுதுங்களா? எப்படி தள்ளுது பாருங்க. என்ன டைட் பண்ணாலும் உட்காரல. இது இங்க பாருங்கதா, இன்ஜின் ரூம் என்ன பண்ணுவோம்? இங்க பாருங்க, பாருங்கதா, பாதி புகை இதுலயே வருது. மாத்தி விட்டுருங்க, சூடே வராது. இது இதனாலதான் சூடு பட்டையா வர மாட்டேங்குது. இந்த சூடு அப்படியே கொஞ்ச நேரம் ஓடிச்சுன்னு கால்
அப்படியே உக்காந்து இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த காலை இங்கே வைக்க முடியல.
வரும். எல்லாமே புகை மேலே போறது பூரா இதுலயே அல்லையில வருது.
இது என்னென்ன காயில் இது
அது ஆயில் மீட்டர் என்னது,
போடவே இல்லையா இடத்துல?
அது தேவையில்லை.
ம்
அது வந்து சென்ஸு ஆயில் மீட்டருக்கு வர ஒயரு அது போயிடுச்சுன்னா இப்போல்லாம் வராது. அது முன்னோட்டம் தான் வந்திருக்கும். நீங்கள் இதை போட்டு விட்டீங்கன்னா சூடு பாதி குறைஞ்சி போயிடும்.
சரி ரைட்.
ஏன்னா முக்கால்வாசி புகை இதில் வருது. அப்புறம் இழுத்து ஃபேன் காற்று தள்ளுச்சுன்னு என்ன பண்ணும்?
சரி திங்கக்கிழமை போட்டு விட்டாலும் விடுங்க.
ஆ
அது என்ன கிடையாது. நல்லா உடனே அந்த வேலை செஞ்சால் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஆ
ம் பண்ணி விட்டு தான் வேறு வேலை பார்ப்பேன். பார்க்காதெல்லாம் விட மாட்டேன். எடுத்துருங்க வந்து ஆயில் மாற்றி விட்டுடலாமா?
ஊற்றிட்டு மாற்றி கீழே ஊற்றிடலாமா?
டீ ஊற்றினா போ, செடி வரத்துல ஊற்றுங்க. இப்படி ஊற்றுன அந்த இடத்துல ஊற்றுன, இங்கேயும் ஊற்று, இங்கேயும் ஊற்று. ஊற்றுற கேஜி ஊற்று, நம்மளுக்கு தான் இங்கே கேஜியில்.
கேஜி உங்களுதா?